வணக்கம், இது Engalnilam. நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி மலையாளபுரம் சூசப்பிள்ளை கடை சந்தையடியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 4 பரப்பு காணி 4 கடையோட ஒரு பெரிய வீட்டோடையம் வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய காணொலியை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 கடைகள் இருக்குது. தொங்கலில் இந்த காணியினுடைய முடிவில் வந்து ஒரு கடை ஒன்று இருக்குது. மொத்தம் 4 கடை வந்து இருக்குது. 12 அடி அகலத்திலையும் நீளம் வந்து ஒரு 15 அடி நீளத்திலையும் வந்து இந்த 4 கடையும் வந்து அமைஞ்சிருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 4 கடை கட்டக்கூடிய அளவில் இடமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்குள்ளே இருக்குது. அதே நேரத்தில் காணிக்குள்ளே ஒரு கட்டு கிணறும் இருக்குது. நல்ல தண்ணியோடு இருக்குது பாருங்கள். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 பரப்பு இருக்குது. 4 பரப்புக்கு கொஞ்சம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிறார். முன்னுக்கு வந்து நீல கலரில் வந்து டபுள் கேட் வந்து போட்டிருக்குது. இதில் முன்னுக்கு பாருங்க, இன்னும் ஒரு 4 கடை வந்து கட்டக்கூடிய மாதிரி இடமும் வந்து இருக்குது. நீங்கள் வந்து கடை கட்டி வாடகைக்கும் கொடுத்து கொள்ளலாம். 2 பக்கங்கள் வந்து கொங்கிரீட் தூண் போட்டு தகரத்தால் வந்து அடைச்சிருக்கிறாங்க. 2 பக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உயிர் வேலியாக வந்து வச்சிருக்கிறாங்க. முதல்ல நாங்கள் வீட்டினுடைய அமைப்பை பார்த்துட்டு பிறகு வந்து காணியினுடைய அமைப்புகளை போய் பார்க்கலாம். இந்த சூசப்புள்ள கடை சந்தி என்றது எதுக்கிட்ட இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 55 காளி கோயில் வயலசடி கிட்ட வந்து நீங்கள் காளி கோயில் அடி என்று கேட்டுக்கின்னா காட்டுவாங்க. அதுக்கிட்ட வந்து காளி கோயில் அடி அந்த ரோட்டால் வந்தீங்கன்னு சொன்னால் அதில் தார் வீதி தான். ஒரு ஏனையின் வீதியிலிருந்து ஒரு 700 மீட்டர் தூரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சூசப்புள்ள கடை சந்தி அமைஞ்சிருக்குது. இந்த சந்திக்கு பக்கத்தில் தான் இந்த காணி வந்து இருக்குது. அதாவது வந்து கடைகள் கட்டி நீங்கள் வந்து வாடகைக்கு கொடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு பிரதேசத்தில் இந்த காணி அமைஞ்சிருக்குது.
முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்தி ஒன்று இறக்கி அரைச்சுவர் வந்து வச்சுருக்கிறாங்க. சீட்டில் தான் வந்து பத்தி இறக்கியிருக்காங்க. இறக்கி வந்து அரைச்சுவர் வந்து வச்சுருக்கிறாங்க. நல்ல பெரிய ஒரு அவுட் ஹோலாக தான் இருக்குது. அப்படியே நாங்கள் உள்ளே போனோம்னு சொன்னால் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோல்.
வீடும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெரிய வீடாக இருக்குது உண்மையாலுமே. மேலே வந்து சீட் தான் போட்டிருக்காங்க, கேபிள் கூரை சீட் தான் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமியறை.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சாமி அறைக்கு பக்கத்தில் இருக்கிற இரண்டாவது அறை. அப்படியே நாங்கள் இந்த கொரிடோர் பகுதியால் இப்படியே போனோம்னு சொன்னால் இது வந்து கிச்சன்.
அப்படியே இந்த பக்கம் நாங்கள் வந்தோம்னு சொன்னால் இஞ்சாலயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு அறை ஒன்று இருக்குது. மொத்தம் வந்து 3 அறைகள் இருக்குது. ஹால் இருக்குது, கிச்சன் இருக்குது. வெளியில் வந்து ஒரு பத்தி இறக்கியிருக்காங்க.
இப்படியே இந்த பகுதியால் நாங்கள் வெளியே போனோம்னு சொன்னால் இந்த தகரம் அடைச்சிருக்கு பாருங்கள். இதான் வந்து இந்த காணியோட இல்லை. இங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடை ஒன்று இருக்குது. இந்த கடையோட சேர்த்து தான் மொத்தம் 4 கடை இருக்குது. இன்னும் பாருங்க, ஒரு 4 கடை கட்டக்கூடிய அளவில் இங்கால வந்து போதிய அளவு இடமும் இருக்குது. நீங்கள் தேவையான அந்த இடத்துல வந்து இன்னும் கடையில் வந்து கட்டிக்கொள்ளலாம். மற்ற வந்து வீடும் வந்து வாடகை கொடுத்து கொள்ளலாம். கேம்பஸ் பிள்ளைகளுக்கு, கார்மெண்ட்ஸில் வேலை செய்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் வந்து இந்த பகுதிகளை பொறுத்த வரைக்கும் வாடகை கொடுத்து கொள்ளலாம். என்னென்னு சொன்னால் இது வந்து இந்த இடத்துல இருந்து கேம்பஸ் வந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். மற்றது வந்து பிரதானமாக வந்து கிளிநொச்சி கேம்பஸுக்கு போகிறதுக்கு பிரதான பாதையாக இந்த தார்பாதை தான் அமைஞ்சிருக்கு. இந்த கடைக்கு முன்னுக்கு இருக்கிற இந்த தார்பாதை தான் அமைஞ்சிருக்குது. ஆகவே இது ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸுக்கு உகந்த ஒரு நிலமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் கடையை வந்து நீங்கள் கட்டி வந்து வாடகை கொடுக்கலாம். இந்த பகுதியில் மாதம் வந்து 5000 6000 ரூபா வாடகைக்கு போகுது. 1 லட்சம் ரூபா அட்வான்ஸும் 5000 ரூபா 6000 ரூபா வாடகைக்கு போகுது. மற்றது வீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை வந்து சும்மா நார்மலாகவே நீங்கள் வந்து ஒரு 30-35,000 ரூபாய்க்கு வாடகை கொடுக்கலாம். ஒரு நல்ல ஒரு இடமாக தான் இருக்குது.
இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,40,00,000 ரூபா சொல்கிறார் இந்த காணியினுடைய உரிமையாளர். இது ஒரு நல்ல இடத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு நல்ல காணி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். விலையை வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் என்னுடைய நம்பரை தாரன், எனக்கு வந்து நீங்கள் அழைப்பை ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் விலையை வந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து காணிகள் வந்து விற்பனைக்கு இருக்குன்னு சொன்னால் இதில் என்னுடைய இதே நம்பருக்கு வந்து அழைப்பை வந்து ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு கதைச்சி பேசி நாங்கள் விற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.